மார்க்கெட்டில் இருக்க லீடிங் பிராண்ட். ஓப்பன் பண்ணால் க்ளோஸ் பண்ண முடியாது. இதுவும் பிளாஸ்டிக், இதுவும் பிளாஸ்டிக். இதை இப்போ பிரித்தோம் அப்படின்னா நம்ம பேண்டீஸில் ஸ்டிக் பண்ணுவோம். ஸ்டிக் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த லேயரை தூக்கி போட்டால் மண்ணோட மண்ணாக மக்கி போகாது. நான் பேண்டீஸ்க்காக வேண்டி இங்கே டிஷ்யூ பேப்பரும் ஒரு கிளாத்தும் வச்சுருக்கேன். அதில் நான் வந்து இதை ஸ்டிக் பண்ணுறேன். ஸ்டிக் பண்ணிவிட்டு இப்போ இதுதான் பேண்டீஸ். இப்போ பேண்டீஸில் நம்ம ஸ்டிக் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ரைட். இப்போது ஏன் ஃபெமியானியானுக்கு மாறணும்? 5 டெக்னாலஜி இருக்குது. எக்ஸ்பைரி டேட்டு, மேனுஃபேக்சரிங் டேட்டு இதுங்க எல்லாமே பிரிண்ட் ஆகிருக்கு. 9 லேயர், இந்த டெக்னாலஜியோட டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் FDA CE சான்றிதழ், இதெல்லாமே இங்கே இருக்குது. ப்ராடக்டை ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சுன்னா இது ஃபுட் கிரேட் கவர். மறுபடியும் நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். எடுத்த ப்ராடக்ட் இங்கே வச்சுருக்கேன். இது முழுக்க முழுக்க சீல் பண்ணப்பட்டிருக்கு. நம்ம எப்போ எடுக்கிறோமோ அப்போ தான் ஓப்பன் பண்ண முடியும். இது வந்து நமக்கு மண்ணோட மண்ணாக மக்கி போகிறதுக்கு உண்டான மெட்டீரியல் தான் இங்கே இருக்குது. இதையும் எடுத்து நான் இங்கே ஸ்டிக் பண்ணுறேன். இது எல்லாமே பேப்பர், சர்ஜிக்கல் காட்டன். இப்போ இதுலேயும் நான் வந்து ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ உறிஞ்சிக்கிற தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக வேண்டி நாம் ஒரு டெஸ்ட் பண்ணலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய வாட்டர் பார்த்திங்கன்னா பீட்ரூட் மிக்ஸ் பண்ண ஒரு வாட்டர். நான் இதை வந்து எடுத்து எத்தனை எம்எல் அளந்து போடுறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த அளவுகோல் வந்து பார்த்திங்கன்னா 150 ml இருக்குது. 150 ml இருக்குது. இந்த 150 ml வாட்டரை வந்து நான் வந்து எக்ஸ் பிராண்டில் அப்ளை பண்ணுறேன். இது வந்து பீட்ரூட் கலர். உங்களுக்கு வீடியோவில் தெரியணுங்கிறதுக்காக நம்ம அப்ளை பண்ணுறோம். 150 ml. அப்போ 4-5 பேடு நம்ம மாற்றுற அளவுக்கு இது வந்து தாங்காது. பாருங்கள், நம்ம ட்ரெஸ்ஸில் வந்துடுது, பேண்டீஸில் வந்துடும், வெளியாயிரும். இப்போ அதே நான் வந்து 150 ml நான் வந்து அப்ளை பண்ணுறேன். அதே 150 ml எடுத்திருக்கேங்க. இப்போ நம்முடைய பேடில் நான் அப்ளை பண்ணுறேன். இது வந்து ஒரு பேடு நம்ம போதும்னு சொல்கிறோம். உறிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். லேயர் வந்து ட்ரையாக இருக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். நம்ம எவ்வளோ நேரம் டைம் கொடுத்தாலும் இதில் வந்து மேல் லேயர் வந்து நமக்கு ரொம்பவே ட்ரையாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும்.
இப்போது இதில் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போது இதில் எவ்வளோ ஃபுல்லாக ஆயிடுச்சு, எல்லாமே உங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. நீங்கள் அமுத்துனீங்க அப்படின்னா எல்லாமே வெளியே வரும். இப்போ கையில் வச்சு அமுத்துனேன்னா என்னோடய கை ஈரம் ஆகும், இதில் வெளியாகும். இந்த அளவுக்கு இருக்குது. இதே வந்து நம்மளோட napkin பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப் கூட எங்கேயுமே வெளியே ஆகலை, எங்கேயுமே வரல. எந்த அளவுக்கு அமுத்தினீங்கனாலும் ஈரங்கிற ஒரு உணர்வே இருக்கவே இருக்காது. அப்போ இதில் இருக்கிறதுக்கும் இதை அமுத்துனீங்கனாவே வெளியே தண்ணி எந்த அளவுக்கு வருது, இதில் வெளியவே வரல. இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லேயருமே, இது இந்த லேயர் பிளாஸ்டிக் லேயர், இது பர்ஃப்யூம் லேயர், இது வேஸ்ட்டு காட்டன், இதுவும் பிளாஸ்டிக். இது எல்லாம் யூஸ் பண்ணும் பொழுது என்னாகும்னா நம்ம ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகும். இது வந்து பிளாஸ்டிக், காற்றோட்டமே இல்லை, பிளாஸ்டிக் லேயர். இப்போ இந்த அளவுக்கு தாங்காது. நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சுருந்தீங்கனாலும் கவரேஜ் வந்து இருக்காது நமக்கு வந்து. இதே இங்கே வந்தீங்கன்னா இது சர்ஜிக்கல் காட்டன், இது 5 டெக்னாலஜி இருக்கக்கூடிய anion infrared magnetic nano chitin 5 technology. இதில் வந்து எங்கேயுமே நமக்கு வந்து எதுவுமே இல்லை, காலியாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துக்கோங்க, இந்த டெமோவுக்கும் இந்த டெமோவுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. இதில் இருக்கக்கூடிய ஜெல், இந்த ஜெல் தான் வந்து லாக்கிங் சிஸ்டம். ஒரு ட்ராப் கூட வாட்டர் வெளியில் எடுக்கவே முடியாது, ஜெல் தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து இப்படி தண்ணி இருக்குது. ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இது லாஸ்ட் லேயர். இதை பிரித்தோன்னா இப்படி பேப்பர் மாதிரி பிரிஞ்சிடும். எல்லாமே பயோடிகிரேடபிள். இதில் பிளாஸ்டிக்கே இல்லை, இதில் வந்து நமக்கு பிளாஸ்டிக் இருக்குது. இப்படி இழுத்திங்கன்னா ரப்பர் மாதிரி வரும். ஸோ இதுதான் நீங்கள்.